வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி தயிர் தாளிப்பு. ஸ்டஃப்டு முள்ளங்கி பராத்தாவோட சர்வ் பண்ணுறோம். அருமையாக இருக்கும். இதை இட்லியோடு சாப்பிடலாம். இதை எப்படி பண்ணலாம்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இட்லிக்கு தொட்டுக்க எதுவுமே இல்லைனாலும் இதை சைட் டிஷ்ஷாக வச்சு பரிமாறலாம். ஒரு கிண்ணத்தில் ஒரு கப் தயிர் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை ஒரு டீஸ்பூன், உப்பு முக்கால் டீஸ்பூன், கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. தயிர் புளிப்பாக இருந்தால் தண்ணிக்கு பதிலாக பால் சேர்த்துக்கோங்க. கடாயில் எண்ணெய், சீரகம், கடுகு, கருவேப்பிலை, ஒரு வத்தல் லேசாக வறுத்துக்கோங்க. பொடியை நறுக்குன்னு ஒரு பல்லாரி, துருவி இஞ்சி ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பெருங்காய பொடி, வத்தல் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து கலந்துக்கோங்க. நல்லா ஆறின பிறகு தயிரில் சேர்த்து கொத்தமல்லியில் சேர்த்து பரிமாறுங்க. உங்கள் கை பக்குவத்துக்கு எல்லாமே நல்லா வரும். வீட்டிலையே சமைங்க, ஆரோக்கியமாக இருங்க.